அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். முக்தி முக்தி வேணும்னா என்ன பண்ணணும்? நம்ம எல்லாரும் கேட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். இது தெரியாதவங்களுக்காக உண்டான பதிவு. முக்தி வேணும்னா ஃபஸ்ட்டு பக்தியோடு இருங்க, கருணையோடு இருங்க, அன்போடு இருங்க. இதெல்லாம் முக்திக்கு உண்டான முதல் நிலைப்படி. எல்லார்கிட்டேயும் கருணையும் அன்பும் காட்ட முடியலனாலும் பரவாயில்ல, நம்ம யாரையுமே வெறுக்காமல் இருந்தாலே ரொம்ப போதும். கடவுள்கிட்ட பக்தியோடு இருக்கிறதுனா என்ன? ஒவ்வொருத்தரோட பக்தியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். யாரோட பக்தியும் நம்ம ஃபஸ்ட்டு இகழ்ச்சியாக நினைக்கக்கூடாது. பக்திங்கிறது ஃபஸ்ட்டு நம்பிக்கையோடு இருக்கணும் கடவுள்கிட்ட. இன்னொன்று அன்போடு இருக்கணும். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது ஃபஸ்ட்டு. சரி, அன்பு பக்தி எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யணும். உதவிங்கிறது நீங்கள் பொருளால் செய்கிற உதவி கிடையாது. நீங்கள் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க மனசால் அப்படின்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதும் உதவி தான். டெய்லி கொஞ்சமாக தண்ணி எடுத்து வெளியில் வச்சுருங்க. காக்கா குருவி எல்லாம் வந்து குடிச்சிட்டு போகும், அதுவும் உதவி தான். அன்பு, பக்தி, கருணை, உதவி இதெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போதே நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் செய்கிற அனைத்தும் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து தூங்குற வரைக்கும் சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.